நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியல் இந்த வாரத்துக்கான ப்ரோமோ பற்றி பார்க்கலாம். இப்போது சூர்யாவோட ஈகோவுக்காக நந்தினி ஒரு பக்கம் பலியாயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும், நந்தினி பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரச்சனைலேருந்து நான் வெளியே போனால் போதும், ஸோ நான் வந்து இங்கேருந்து போனால் போதும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இப்போதைக்கு நந்தினி இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு வாட்டியும் உண்மையை சொல்ல போகும்போதெல்லாம் அவங்க அசிங்கப்படுறதும் திட்டு வாங்குறதும் இப்படியே தான் போயிட்டுருக்கு. அப்படி தான் நந்தினி வந்து என்ன சுச்சுவேஷனில் சூர்யாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எதுக்காக நான் இங்கே இருக்கேன் அப்படின்ற உண்மையெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நந்தினி அதை சொல்ல விடாமல் இந்த மாதவியும் அவங்க தங்கச்சியும் பார்த்திங்கன்னா அதை வந்து தடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நந்தினி வந்து இந்த பிரச்சனையை பார்த்து ஓடாமல் எதனால் சூர்யா அவங்க அம்மாவை வந்து இப்படி கோவப்படுத்திட்டு இருக்காரு, என்ன பிரச்சனை அப்படின்றத கொஞ்சம் பொறுமையாக யோசித்து பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ணாலே நந்தினி வாழ்க்கையும் சேஃபாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். சுந்தரவல்லியும் இந்த அளவுக்கு நந்தினியை வெறுக்க போகிறதும் கிடையாது. ஸோ சூர்யா வந்து சுந்தரவல்லியை வெறுப்பேற்றுறதுக்கு நந்தினி கழுத்தை தாலியை கட்டியிருந்தாலும் நந்தினி மேலே இவர் வந்து பாசமாக தான் இருக்கார். ஆனால் ஒரு சின்ன கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா அந்த குடிக்கிறது மட்டும்தான். ஸோ அதை அவர் கண்ட்ரோல் பண்ணாலே இவங்க வாழ்க்கை நல்லாவே இருக்கும். இங்கே சுந்தரவல்லியை பொறுத்த வரைக்கும் நந்தினி வந்து ஏழை அப்படின்றதால அவங்கள வெறுத்து ஒதுக்குறாங்க, பார்த்தாலே வந்து கடுப்பும் ஆகுறாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ஸோ நந்தினி வந்து உண்மையை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் பண்ண முடியல. அது முடியலன்னு சொல்கிறத விட அதை பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு காரணம் அந்த மாதவி தான். ஸோ இப்படிப்பட்ட நிலமையில் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நந்தினி வந்து மார்க்கெட் போகிறாங்க, காய்கறி வாங்குறதுக்கு போகிறாங்க. அப்போ அந்த வழியாக வந்த சூர்யா நந்தினி பார்த்துட்டு, ஏன் நந்தினி நடந்து போகிற, வா வா வந்து நான் வண்டியில் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி வற்புறுத்தி தான் கூப்பிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்க அந்த மூட்டையை இப்போ சூர்யா தான் தூக்கிட்டு வராரு. இதை வந்து பார்த்துட்டு மாதவி வத்தி வைக்கவும் சுந்தரவல்லிக்கு செம்மையாக கோவம் வருது. இப்போ இதனாலேயும் திரும்பவும் பார்த்திங்கன்னா நந்தினி தான் திட்டு வாங்குறாங்க. அவன் யார், இந்த வீட்டோட இளவரசன், அவன் போய் இதெல்லாம் இப்போ தூக்கிட்டு வரானே அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்க. ஸோ இப்போது நந்தினி இது எல்லாத்தையும் எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க? ஸோ உண்மையை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, பட் சொல்ல முடியல. இந்த பிரச்சனைலேருந்து விலகி போக தான் பார்க்குறாங்க. அப்படி விலகி போகாமல் என்ன பிரச்சனை, சூர்யா எதுக்காக சுந்தரவல்லி இந்த அளவுக்கு வந்து வெறுக்கிறாரு அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.